ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் பேக்கே போடாமல் ஹேர் க்ரோத் பண்ணுவது எப்படி, முடி வந்து நிறைய பேருக்கு கொட்டுது, என்ன பண்ணலாம் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு டூ ஹவர்ஸ் தலையில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு குளிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும், முடியும் கொட்டாது. அதுக்கப்புறம் குளித்து முடிச்சப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடாத மக்கள் லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா அந்த டிப்ஸ் என்னென்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குளித்து முடிச்சுட்டு வந்து நிற்கிறேன். எப்படின்னு பாருங்கள். இந்த ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வகுந்து போட்டுக்கிடுவேன். வகுந்து போட்டுக்கிட்டு நான் வந்து சிங்கிள் சிங்கிள் முடியாக தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி நான் வந்து தித்தல் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அந்த நுனி முடியில தான் அதிகமான தித்தல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அப்படியே தித்தல் எல்லாத்தையும் ஒவ்வொரு முடியாக தனித்தனியாக எடுத்து எடுக்கும்போது முடி வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து உகுந்து கீழே உழாது. அதே சில பேர் என்னென்னா குளிச்சுட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து ஃபேன் காற்றுல நிற்பீங்க. இதனால நிறையா திரி திரியாக உளுந்து தித்தல் அதிகமாகும். நீங்கள் சீப்பு போட்டு இழுக்கும்போது அது ரெட்டை சைடு போட்டு நீங்கள் கவுனி போட்டு இழுத்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி கொட்டுறது கொட்ட தான் செய்யும். அந்த மாதிரி கொட்டும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போகுதே அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. முடி ஃபா அதிகமாக கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒன் மந்த் சேலஞ்சில் நான் இந்த மெத்தடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்ல ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்கு. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, முடி வளர்க்குறதுக்கு மெயினாக நமக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதிகமான வெளியில் உள்ள சாப்பாட்டு ஐட்டங்களை அவாய்ட் பண்ணணும். வெளியில் உள்ள சாப்பாட்டு ஐட்டம் அப்படின்னா ஆயில் ஐட்டங்களை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, முடி கொட்டுற கொட்டாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நான் எப்போவுமே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கீரையும் முட்டை பால் இது மூணுமே நீங்கள் நல்லா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதோடு சேர்த்து நீங்கள் பேரிச்சம்பழமும் நல்லா எடுத்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உணவு ஐட்டங்கள் என்னென்ன சாப்பிட்டா நமக்கு முடி வளரும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னொன்னே சொல்லிடுங்க, கமெண்டில் கேளுங்க, யார் யாருக்கு எப்படி எப்படி முடி எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் சிஸ்டர் சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அதிகமாக முடி இருந்துச்சு. நான் வந்து ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருக்கிறேன், எனக்கு அதிக முடி இருந்து இவ்வளோ கம்மி ஆயிட்டு அப்படிங்கிற ஒரு ஃபீலில் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தது தான் இது. எவ்வளோ ஹேர் பேக் போட்டு எனக்கு வந்து ஃப ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இதை ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எனக்கு வந்து அந்தளவுக்கு முடி வந்து கொட்டலை. எது அந்த நான் வந்து இப்படி எடுக்கும்போதெல்லாம் தித்தல் எடுக்கும்போது அந்த இடத்துல தித்தல் உளுந்தா கூட அதை கூட தனியாக ஒ ஒத்த விரலில் வச்சு தனித்தனியாக நீக்கி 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 எடுத்துருவேன். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளோட முடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உடையாமலும் இருக்கும், நல்லா நீட்டமாக தெரியும். பாருங்கள், என்னோடய முடியை பாருங்கள், நல்லா நீட்டமாக தெரியும். இதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப நல்லா அடர்த்தியாக தெரியும் என்னோடய முடி. அதை வேணால் நான் ஷார்ட்ஸில் எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். நீங்கள் முடி கொட்டுதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.